வாங்க நண்பா, நான் தான் உங்கள் கிரைம் ஃபார் கேமர். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, எவோகன் எடுக்கணுங்க. எம் டென் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு எம் டென் இருக்குது, அது வந்து double rate of fire, but எவோகன் எல்லாம் கிடையாது, செம்மையாக அடிக்கும். இருந்தாலும் என்கிட்ட ஒரே ஒரு எவோகன்னு கூட இருக்கலை. கிட்டத்தட்ட நான் எண்பத்தி மூணாவது லெவலே வரப்போகிறேன். ஃப்ரீ ஃபயர் விளையாடி கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆகுது. ரைட்டு, ஆறு வருஷத்தில் ஒரு எவோகனை கூட எடுக்காத மொதல் நாளாக தான் இருப்பேன். நிறைய பேர் இருப்பீங்க, அது வேற விஷயம். ரைட்டு, பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு எவோகனாச்சும் எடுக்கணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பின் பண்ண போகிறேன். நம்மகிட்ட ஓரளவுக்கு கம்மியாக தான் டைமண்ட் இருக்குது. எனக்கு எம் டென் ரொம்ப பிடிக்கும் எவோகனில். பட் இருந்தாலும் எம் டென்னை தவிர வேறு எது கிடைச்சாலும் எனக்கு பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி தான் நான் ஸ்பின்னை போட்டிருப்பேன். ஆனால் என்ன, வழக்கம் போல் கரீனா காரணங்க நம்மளுக்கு நிற்க வச்சு மூணு கோடி நாமத்தை போட்டுருவானுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா வேறு ஏதாவது சாதாரணமாக ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக ஸ்பின் பண்ணேன். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட கரெக்டாக இரநூத்தி ஒன்பது டைமண்ட் இருக்குங்க. போடுவோமா? மொதல் ஸ்பின்னை தரமாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுருவோம். பார்க்கறதுக்கு எல்லா எவோகனும் சூப்பராக இருக்குது. பட் எம் டென்னே தனி, அதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன் பேக்ஸாக இருக்காங்க. சரி ஓகே, ஒரு ஸ்பின்னை போட்டு விட்டேன் இருபது டைமண்டுக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பன் ராயல், இல்லை இது வெப்பன் ராயல் தானே? ஆமாம், வெப்பன் கோல்டு ராயலா வெப்பன் ராயல்? ஆமாம், weapon royal. Weapon royale voucher கொடுத்துட்டானுங்க. கிட்டத்தட்ட என்கிட்ட கோல்டு ராயல் வவுச்சர் எவ்வளோ இருக்குன்னு காட்டுற மாதிரிங்க. அடுத்த ஸ்பின்னை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக போட்டு விட்டேன். அப்போ வந்து போன் ஃபயரை வச்சுக்க, இந்தா நீ ஜோன் சர்வை பண்ணு, போய் குளிர் காஞ்சக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போன் ஃபயரை கொடுத்துட்டானுங்க. ரைட்டு, நம்ம கிட்ட இருக்கிறதே கம்மி டைமண்டு. கண்டினியூவாக நம்ம ஸ்பின் பண்ணினே இருந்தால் அவ்வளோதான், நம்மகிட்ட ஏதோ கோடிக்கணக்கில் டைமண்ட் இருக்கிற மாதிரி மொத்தத்தையும் வந்து போன் ஃபயரை குத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு நானே நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா கார் நைன்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கார் நைன்டி எயிட் ஸ்பின் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு இந்த கோல்ட் ராயல் வவுச்சர், கோல்ட் ராயலே வருதுங்க எனக்கு. இந்த வெப்பன் ராயல் வவுச்சர் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸ்பின் பண்ண உடனே உடனே குத்துட்டானா. அடா பாவிங்களா, ஏற்கனவே நிறைய இது வந்திருக்கும் போல இருக்கு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டானுங்க. ஏன்னா நூறு ஸ்பின் பண்ணால் கம்பல்சரி கொடுத்துருவானுங்க இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார் நைன்டி எயிட்டு கொடுத்துட்டானுங்க. முதல்ல வெப்பன் ராயல் வவுச்சரு தரமாக இருக்கும், இப்போ டம்மி பீஸாக காமெடியாக இருக்குது. ரைட்டு விட்டு தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயல் வவுச்சர் எடுத்துட்டேங்க. அடுத்து இங்கே பாருங்களேன், இப்போ தான் வந்து கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணேன். கோல்டு ராயலில் கிட்டத்தட்ட என்கிட்ட ஆறுநூறு டோக்கன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே காட்டுதா, கோல்டு ராயலில் ஆறுநூறு டோக்கன் இருக்குது. அவ்வளோ வச்சுன்னு இருக்கேன் நான். ரைட் ராம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஸ்பின் பண்ணேன், பர்மனெண்ட் கிடச்சிச்சு. அப்படியே மாற்றி மாற்றி ஸ்பின் பண்ணுவோம், எதனா ஒரு எவோகன்னு கிடைக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின் பண்ணால் போன வாட்டி குத்த மாதிரி இந்த வாட்டி போன் ஃபயர் குத்துட்டான். தம்பி நீ என்னதான் மாற்றி மாற்றி பண்ணாலும் உனக்கு கொடுக்க வேண்டியது இந்த போன் ஃபயர் தான்டா, இருந்தா வச்சுக்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறானுங்க. அடுத்த ஸ்பின்னை போட்டு விட்டேன். எதனா ஒரு எவோகன்னு கொடுக்குறான்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ ஒரு பொட்டி மாதிரி ஒன்று கொடுத்துட்டானுங்க. என்கிட்ட எவோகன்னே கிடையாது, இருந்தாலும் அந்த பொட்டி கொடுக்குறானுங்க. இதை வச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டு நான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஓகே வேற எதனா போயிட்டு ஸ்பின்னை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்பின்னை போட்டு விட்டுருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ கொடுத்தானுங்க. ரைட் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓகே பண்ணி இது பண்ணியிருந்தா பார்த்தீங்களா ஆறுநூறு இருக்கு. போட்டான் பத்து பத்து ஸ்பின்னா, இந்த பண்டல் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பண்டலை எடுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து ஸ்பின்னாக வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ராயலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டானுங்க. நூறு வர வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தருவானுங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி நானும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னை போட்டிருந்தேன். என்கிட்ட இந்த கோல்ட் ராயல் வச்சிருக்க ஆள் என்னப்பா என்ன இது சீக்கிரமாக கொடுத்துட்டீங்க, எப்பவுமே நூறு வந்தால் தான் கொடுப்பானுங்க. ஆனால் இந்த வாட்டி நூறே வர கிடையாது, சீக்கிரமாக கொடுத்துட்டானுங்க. அதிசயம், ஆனால் உண்மைப்பா, பரவாயில்ல. இதை சீக்கிரமாக குத்து என்னடா பிரயோஜனம்? என்கிட்ட ஆறுநூறு கோல்டு ராயல் இருந்துச்சுடா, அதை தவிர்த்து எட்டு லட்சம் காயின் இருக்கு என்கிட்ட. நான் எப்படி ஒன்றா ஸ்பின் பண்ணி எடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒம்பது லட்சம் காயின் இருக்கு கிட்டத்தட்ட என்கிட்ட. இதை ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த யுவகனை கொடுக்க வேண்டியதை கொடுங்கடா அப்படின்னு கரீனாக்காரனை கழுவி கழுவி ஊற்றினாலும் அவன் காதுக்கு உய்ய போகிறது கிடையாது. நமக்கு நாமத்தை போகிறதுலாம் குறியா இருப்பான். ரைட்ரா மாப்பிள்ள, ஒரே ஒரு எவோகன் தான்டா, நாலுத்துல இதெல்லாம் ஒண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அண்டாகா கசம் அபுக்கா புசம் எதனா ஒரு எவோகனை கொடுத்துரு சிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ண தயாராகிட்டோம். கண்ணு உறுத்தினே இது எம்டென்னை குருட்டு வாக்கில் குத்துட்டா அடி பொலியா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஏன்னா கொடுக்க மாட்டேங்கிறானுங்களே, ரைட்ரா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருபது டைமண்டுக்கு திருப்பியும் போட்டு விடுவேன். சுத்துது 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 ஏதோ ஒன்று இதுவை குத்து விட்டானுங்க. இது எனக்கு எவ்வளோ கண்ணே இல்லை, திருப்பி ஏன்டா இதை கொடுக்குறீங்க, ஆக இது வேலைக்கே ஆகாது போலகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் யோசிச்சுன்னு இருந்தேங்க. போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்பின்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டேன். ஒரு எவோ கொடுக்குற உத்தோட வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது போன் ஃபயர். அட்டா பாவீங்களா, அறுபது டைமண்டுக்கு மூணு போன் ஃபயரை குத்து ஏமாத்திட்டானுங்க. அடுத்த ஸ்பின்னை போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டு விட்டேன். இந்த வாட்டி இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக கொடுத்து விட்டானுங்க. உருப்படியாக எதுவும் கொடுக்க மாட்டானுங்களே இந்த கரீனா காரணங்க. ரைட்டா மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு நாமத்தை போட போறான்னு கன்ஃபார்மே ஆயிடுச்சு எனக்கு. அடுத்த ஸ்பின்னை போட்டு விட்டேன். இந்த ஸ்பின்ல திருப்பியும் போன் ஃபயர் கொடுத்துட்டானுங்க. இதோட எனக்கு நாலாவது வாட்டி போன் ஃபயர் அநியாயம் பண்றானுங்கப்பா. நாலு போன் ஃபயரை வச்சு நான் என்ன பண்ண போறேன், ஓசியில் போயிட்டு எஃப்எஃப் டோக்கனை வச்சே போன் ஃபயர் வாங்கிடுவேன்டா ஏழு நாளைக்கு. ரைட்டா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்பின்னாக போட்டு விட்டேன். நான் பத்தாயிரம் டைம் பத்தாயிரம் ஸ்பின்னு பாருங்க, பத்தாயிரம் காயினை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னை போட்டு விட்டேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நமக்கு கிடைச்ச கன்று தான் சும்மாவே குத்துருந்தானுங்க. சும்மா ஒரு பேருக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தேன். பார்த்தீங்களா என்கிட்ட ஒம்பது லட்சம் காயின் இருந்துச்சு. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் காயினை செலவு பண்ணிட்டு இப்போ வந்து பார்ப்போம், பார்த்தா எண்பத்தொம்போது டைமண்ட் இருக்குது. ஒன்றே ஒன்று குருட்டு வாக்கில் ஊந்துறாதா அப்படின்ற நம்பிக்கை இன்னமும் என் மனசுக்குள்ளே ஒரு துளியில் இருந்துச்சு. இருந்தாலும் அவனுங்க கொடுக்குற மாதிரி தெரியல, கொடுக்க மாட்டேன்றானுங்க. நீ என்ன பண்ணி தலையே நின்று தள்ளி குச்சாலும் அவனுக்கு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கரிநகரம் ஒத்த காலில் நிற்கிறான். சரி ஓகேடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் காயினுக்கு ஆல்ரெடி எனக்கு அந்த காரணம் என்டிட்டி கிடச்சிச்சு, இருந்தாலும் சும்மா பின் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கரிநகரம் வழக்கம் போல கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டேன். ஏன்டா காயினையும் சுரண்ட பார்க்குறானுங்க, விட்டா மாட்டேன்டா டே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு எவோகம் எடுத்து தூக்கறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். போட்டு ஒரு அந்த ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கன்னெல்லாம் சேஞ்சு சேஞ்சு பண்ணி பார்த்துட்டு ஒரு ஸ்பின்னை போட்டால் எப்படியாவது குத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ணி பார்க்குறேன். ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க. ரைட்டு, இன்றைக்கி நமக்கு நாமகத்தை போட போகிறான்றது எனக்கு உறுதியாக ஆயிடுச்சு. எனக்கு இருக்கிற நம்பிக்கையும் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு மூலையில் கிடச்சிரும் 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 என் உள் மனசு குத்திக்கினே இருக்குது. ரைட்டு நான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பொறா ஸ்பின்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது டைமண்டுக்கு வழக்கம் போல ஸ்பின்னை போட்டு விட்டேன். இந்த வாட்டியும் போன் ஃபயரை குத்துறாதீங்களா அப்படின்னு சொன்னேன். போன் ஃபயர்லாம் கொடுக்க மாட்டேன், இந்த கோல்டு ராயல் வச்சுட்டு குத்துட்டானுங்க. ஏன்டா ஏற்கனவே அந்த அறுநூறுக்கு மேலே வச்சிருந்தா இப்போ ஐநூற்றி சில்லறை இருக்குது, அதை ஏன்டா எனக்கு கொடுக்குறீங்க? இன்னும் இருபத்தொம்போது இது இருக்குங்க, அவ்வளோதான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரே ஸ்பின் தான் பண்ண முடியும். அதை இருபத்தொம்போது டைமண்டில் ஒரு ஸ்பின்னு பண்ணிட்டா முடிஞ்சு போகிறோம். சரி, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு பத்தாயிரம் காயினுக்கு பண்ணி விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் காயினுக்கு பண்ணி விட்டு வந்தேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம ஸ்பின் பண்ணிக்கினே இருந்தால் வச்சுங்களேன் கொடுக்க வேண்டிய இதை கொடுத்துருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம பார்க்கும்போதே தெரியும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துருப்போம். என்ன ப்ரோ உனக்கு இவ்வளோ டைமண்ட் ஆச்சா, எனக்கு இவ்வளோ கம்மியாக தான் ப்ரோ ஆச்சு அப்படின்னுவாங்க. போடுறா லாஸ்ட் ஸ்பின் அவங்க மக்கா மக்கா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா பாருங்க, கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ராயல் வச்சு கொடுத்துட்டானுங்க. போதுண்டா டே அப்பா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருந்ததெல்லாம் போயிடுச்சு. எங்கே நம்பிக்கை இருந்தா என்ன, தும்பிக்கை இருந்தா என்ன, டைமண்டை தான் ஃபுல்லாக வயசு எடுத்துன்னு போயிட்டானுங்களே. ஒன்பது டைமண்ட் இருக்குங்க. சரி, ஒன்பது டைமண்டை மட்டும் எதுக்குடா விட்டு வச்சு நிற்கிறீங்க கரீனா காரணங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த இதுக்கு போனேன், ஃபேட்டல் வீலுக்கு போனேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒம்பது டைமண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்பின் கேட்கும் பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணி நம்ம இது பண்ணி விட்டலாம்னு சொல்லிட்டு ரெண்டு தேவையில்லாத எனக்கு பிடிக்காத செலக்ட் பண்ணி விட்டுட்டு ஒம்பது டைமண்ட் கேட்குது. கிட்டத்தட்ட என்கிட்ட ஸ்டார்டிங்கில் இரநூத்தொம்போது டைமண்ட் இருந்துச்சு, இப்போ ஒம்போதுல வந்து நிற்குது. இந்த ஒம்போதுக்கும் நாமத்தை போட கரீனாக்காரன் அது ஈவெண்ட் விடாமல் இருப்பானா, விட்டு வச்சுக்கிறான் ஆல்ரெடி. ஓகே, அதில் ஒரு ஸ்பின்னாக போட்டு விடுவான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சாதாரணமாகவே கொடுக்க மாட்டான். ஒரே ஸ்பின்னில் குத்துட்டான்னா அது உலக அதிசயம், உலகமே அழிஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் நமக்கு மட்டும் பேட் லக்கா. போட்டு வர ஒரு ஸ்பின்னு சொல்லிட்டு ஆபரக்கா டாபரா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டா பாருங்க. சுத்து சுத்துன்னு சுற்றி ஏதோ கேவலமான ஒரு கன்ஸ்கினை குத்து விட்டானுங்க. அதுலேயும் பர்மனெண்ட்டெல்லாம் கிடையாது. நமக்கு பர்மனெண்ட் எந்த காலத்தில் குத்துக்கிறானுங்க, அவ்வளோதான். இரநூத்தி ஒம்பது டைமண்ட் இருந்துச்சு. கடைசியில் கரீனாக்காரன் அக்கௌண்ட்டில் ஜீரோ டைமண்ட் ஆக்கிட்டு தான் அவன் தூங்குவானே, அப்போ தான் அவனுக்கு தூக்கம் வரும். ரைட்டு நான் மாப்பிளான்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் சொட்டாச்சு விட்டானுங்க. ரைட்டு நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.